அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது பார்க்கும் பொழுது சந்திர கிரகணம் முடிஞ்சிருக்கக்கூடிய நிலையில் அடுத்த 15 நாட்கள் பார்த்தீங்க அப்படின்னா மகாலயபட்சம் ஆரம்பிக்க போகிறதுங்க. இந்த மகாலயபட்சம் நாட்களில் தங்களுடைய வாழ்க்கையையே மாற்றக்கூடிய ரகசியத்தை அடக்கி வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மகாலயபட்சம் முன்னோர்களை வழிபடுவதற்குரிய ஒரு முக்கியமான காலகட்டம். பட்சம் அப்படின்னா 15 நாட்களை குறிக்கிறதாகும். இந்த மகாலயபட்ச நேரத்தில் நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு இந்த காலகட்டத்தில் பித்ருக்கள் பூமிக்கு வருவதாக ஐதீகங்க. இந்த காலத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யும் போது அவர்களே நேரில் வந்து அதை ஏற்று நம்மை ஆசிர்வதிப்பதாக ஐதீகம் இருக்கிறது. மகாலயபட்சம் அப்படிங்கிறது அமாவாசைக்கு முந்தைய 15 தினங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்தில் இறந்து போன அனைத்து உயிர்களுக்கும் தர்ப்பணம் செய்யலாம். இந்த வருடம் திங்கட்கிழமை மகாலயபட்சம் துவங்குகிறது. அதாவது நேற்றைய நாள்ல இருந்து மகாலயபட்சம் துவங்கி இருக்கிறது. ஏன்னா சந்திர கிரகணம் முடிந்து அடுத்த நாள்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னா மகாலயபட்சம் ஆரம்பமாகும். இந்த திங்கட்கிழமை சந்திரனுக்குரிய நாள். இந்த தினத்துல செய்யக்கூடிய தர்ப்பணத்தால பித்ரு சாபம் நீங்கும். இந்த காலத்துல யம தர்மராஜன் பித்ருக்களை பூமிக்கு செல்லும்படி உத்தரவிடுகிறாரு. அதனால் அவர்கள் நம்மை நாடி வருவாங்க. இந்த காலகட்டத்தில் ஹோமம் செய்து ஏழைகளுக்கு அன்னமிடலாம். தானமாக வெள்ளி நாணயம் தட்சணை தருவது மிக சிறப்பு. தினமும் செய்ய முடியலை அப்படின்னாலும் மகாபரணி, வியாதீபபாதம் மற்றும் மத்தியாஷ்டமி காலங்களில் தர்ப்பணம் செய்யறது மிகச் சிறப்புக்குரியது. மகாலய பட்சத்தில் வரக்கூடிய பரணி மகாபரணி அப்படின்னும் அஷ்டமி மத்தியாஷ்டமி அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த காலங்களில் செய்யக்கூடிய சிரார்த்தம் கயா சிரார்த்தத்திற்கு சமமாகிறது. காருண்ய பித்ருக்கள் அப்படின்னா தந்தை, பெரிய தந்தை, தாயார், பெரிய தாயார், குரு, எஜமான் அப்படின்னு அனைவரும் சொல்லி மகாபாரதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இனி மகாலயபட்ச ஒவ்வொரு திதியிலையும் செய்யப்படக்கூடிய தர்ப்பணத்தால் கிடைக்கக்கூடிய பலன்கள் குறித்து பார்க்கலாம். முதல் நாள் பிரதமை திதியில தர்ப்பணம் செய்ய பண கஷ்டம் தீரும். இரண்டாவது நாள் திருதியை திதி தர்ப்பணம் செய்ய ஒழுக்கமான குழந்தைகள் பிறப்பாங்க. மூன்றாம் நாள் திருதியை தர்ப்பணம் நினைத்த காரியத்தை நிறைவேற்றும். நான்காம் நாள் சதுர்த்தி தர்ப்பணத்தால எதிரிகள் தொல்லை தீரும். ஐந்தாம் நாள் பஞ்சமி திதி தர்ப்பணத்தால செல்வ செழிப்பு ஏற்படும்.
ஆறாம் நாள் சஷ்டி தர்ப்பணத்தால பேரும் புகழும் கிடைக்கும். ஏழாவது நாள் சப்தமி தர்ப்பணத்தால பெரிய பதவி கிடைக்க பெறுவீங்க. எட்டாம் நாள் அஷ்டமி தர்ப்பணத்தால அறிவாற்றல் பெருகும். ஒன்பதாம் நாள் நவமி தர்ப்பணம் திருமண தடையை நீக்கும். 10ஆம் நாள் தசமி திதி தர்ப்பணம் நீண்ட நாள் ஆசையை நிறைவேற்றும். 11வது நாள் ஏகாதசி தர்ப்பணம் படிப்பு, விளையாட்டு மற்றும் கலைகள் வளர்ச்சிகளை தரும். 12ஆம் நாள் துவாதசி தர்ப்பணம் தங்க நகை மற்றும் விலை உயர்ந்த ஆடைகளை பெற்றுத்தரும். 13ஆம் நாள் திரையோதசி தர்ப்பணத்தால பசுக்கள் விவசாயம் சிறப்பாகவே இருக்கும். 14ஆம் நாள் சதுர்தசி தர்ப்பணம் ஆயுளை விருத்தியாக்கும். 15ஆம் நாள் அமாவாசையாகும். இந்த 15 நாட்களும் தர்ப்பணம் செய்ய பலன் நமக்கு மட்டுமல்ல, நம்மளுடைய தலைமுறையினருக்கும் கிடைக்கப்பெறும் அப்படின்னு நாம் சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த திதி தர்ப்பணம் அப்படிங்கிறதும் பித்ருக்களினுடைய ஆசையை பெறுவதற்கும் நாம சில கண்டிப்பான விஷயங்களை செய்ய வேண்டியதும் இந்த திதிகளை கொடுக்கறதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, மகாலயபட்சம் அப்படிங்கிறது முன்னோர்களுக்கு மோட்சம் வழங்குவதற்கான ஒரு காலகட்டம். பித்ருலோகத்துல இருக்கக்கூடிய முன்னோர்கள் பூமிக்கு வந்து நாம செய்யக்கூடிய வழிபாடுகளை ஏற்று நமக்கு ஆசி வழங்குவதுடன் அவர்களுக்கு மன நிறைவு அடைந்து முக்தியை அடைவதற்குரிய காலம் அப்படின்னு சொல்லலாம். முன்னோர்களின் ஆசிகள் இருந்தாதான் தெய்வங்களின் ஆசிகளை பெற முடியும் அப்படிங்கிறதுனால மகாலயபட்சம் தவறவிடக்கூடாத காலமாக கருதப்படுகிறது. மகாலயபட்சத்தில் முன்னோர்களை வழிபடுவதால் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பலவிதமான துன்பங்கள்ல இருந்து நம்மால விடுபட முடியும். நம்முடைய முன்னோர்கள் நீர்களில் இருப்பதாக ஐதீகம் அப்படிங்கிறதுனாலேயே தண்ணீரில் பிண்டம் கரைப்பது, எள்ளும் தண்ணீரும் இறைப்பதும் ஆகியவற்றை முக்கியமான வழிபாடுகளாகவே கருதுகிறோம். மகாலயபட்சம் அப்படிங்கிறது நம்முடைய முன்னோர்களை நினைத்து வழிபட்டு அவர்களுக்கு நன்றி தெரிவித்து அவர்களின் ஆசைகளை பெறுவதற்குரிய ஒரு காலகட்டமாகும். அதே போல நிறைவேறாத ஆசைகள், மனக்குறைகளுடன் இறந்த, அப்படி இல்லைன்னா விருப்பமில்லாம உயிர்கள் பிரிந்த ஆத்மாக்கள் பித்ருலோகத்தை அடைய முடியாம தீய சக்திகளாக காற்றில் அலையும் ஆத்மாக்கள் நற்கதி பெறுவதற்கு அவர்களினுடைய ஆத்மாவை குளிர்வித்து அதன் மூலமா நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பலவிதமான துன்பங்கள் நீக்கி நன்மைகள் பெறுவதற்குரிய பான காலமாகவும் மகாலயபட்சம் விளங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். மகாலயபட்சத்தின் 15 நாட்களும் முன்னோர்களை பிரதானமாக வழிபடணும். தெய்வ வழிபாட்டை விட முன்னோர்கள் வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டிய காலமே மகாலயபட்ச காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த 15 நாட்களும் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட வேண்டியது மிக அவசியம்.
அதோடு கண்டிப்பாக செய்ய வேண்டியது செய்யக்கூடாது என மகாலயபட்ச விரத காலத்திற்கு அப்படின்னு சில வழிமுறைகளும் இருக்குங்க. முன்னோர்களின் ஆசைகளை முழுவதுமாக நாம பெறுவதற்கும் முன்னோர்களை வழிபட்ட முழு பலன்களை நாம பெறுவதற்கும் என்னென்ன விதிகளை பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறத இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். அதிலும் முதலாவதாக நாம செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டில் துர்சக்திகளை ஏதும் நுழைந்து விடக்கூடாமல் வீட்டிற்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வீட்டு வாசல்ல கோலம் இடுக்கிறோம். ஆனா மகாலயபட்ச காலத்துல சாந்தி இல்லாமல் அலையும் நம்மளுடைய முன்னோர்களுக்கு நற்கதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக வழிபட்டு அவர்களின் ஆசிகளை பெற வேண்டிய காலம் அப்படிங்கிறதுனால மகாலயபட்சத்தின் 15 நாட்களும் வீட்டின் வாசல்ல கண்டிப்பாக கோலமிடவே கூடாது. அடுத்து மகாலயபட்ச காலத்தின் 15 நாட்களும் காலையில சூரிய நமஸ்காரம் செய்து ஆண்கள் எள்ளும் தண்ணீரும் விட வேண்டும். இந்த தண்ணீரை கால்படாது அதே சமயம் காய்ந்த இடத்தில்தான் சென்று ஊற்ற வேண்டும். செடிகள் இருக்கக்கூடிய இடத்தில் அவற்றை ஊற்றக்கூடாது. அதே போல மகாலயபட்ச விரதம் கடைபிடிக்கக்கூடிய காலங்கள்ல காலை 7 அல்லது 7:30 மணிக்குள் குளித்து விட வேண்டும். குளித்துவிட்டு முன்னோர்களுக்குரிய கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனை வணங்கிவிட்டு காலை 9 மணிக்குள்ளாக எள்ளும் தண்ணீரும் இறைத்து விட வேண்டும். அதற்கு பிறகு எள்ளும் தண்ணீரும் இறைப்பதனால் எந்த பலனும் கிடையாது. முன்னோர்களுக்கு படையலிட்டு உணவு படைப்பதை காலை 11:30 முதல் 12 மணிக்குள்ளாக படைத்து விட வேண்டும். அதற்கு மேல் இலை போட்டு முன்னோர்களுக்கு படையலிடக்கூடாது. வாசல்ல காவி பொடி மட்டுமே பயன்படுத்தி கோலமிட வேண்டுமே தவிர மகாலயபட்ச காலத்துல அரிசி மாவு, கோல மாவு, மஞ்சள் குங்குமம் வைத்து வாசல்ல கோலமிடவே கூடாது. மகாலயபட்ச காலத்தில் முதல்ல முன்னோர்களை வழிபட்ட பிறகே வீட்டில் விளக்கேற்றி வழக்கமான முன்னோர்கள் வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். மகாலயபட்சத்தின் 15 நாட்கள்ல வரக்கூடிய அஷ்டமி, நவமி, அமாவாசை ஆகிய திதிகளை கண்டிப்பாக தவற விடாம முன்னோர்கள் வழிபட பயன்படுத்த வேண்டும். திருமணமான பெண்கள் கண்டிப்பாக எள்ளும் தண்ணீரும் இறைக்கக்கூடாது. அது அவர்களின் மாங்கல்ய பலத்தை குறைக்கும். மகாலயபட்சத்தின் 15 நாட்களும் தெய்வங்களுக்கு கடைபிடிக்கும் முக்கியமான பிரதான தெய்வ வழிபாடுகள், விரதங்கள் ஆகியவற்றை தவிர்ப்பது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த நேரத்துல நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு விரத வழிபாடுகள் அப்படின்றதற்கும் பலவிதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கப்பெறுவது போல இந்த மகாலயபட்ச காலத்துல நாம செய்யக்கூடிய அனைத்து திதிகளாகட்டும், தர்ப்பணங்களாகட்டும், அல்லது நாம் செய்யக்கூடிய விரதங்களாகட்டும், பித்ருக்களுக்கான வழிபாடுகளாகட்டும் நமக்கு அதீத நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெற்றிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த மகாலயபட்ச காலத்தில் நாம் நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து வேண்டுதல் வைத்தாலே அது நமக்கு பன்மடங்கு சிறப்புகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில நம்மை நாமே உயர்த்தி கொள்ள உதவும் வழிபாடுகள்ல இந்த மகாலயபட்ச வழிபாடு தான் முதன்மையானது, மிகவும் எளிமையானது கூட. ஆண்டுக்கு ஒரு தடவை தான் நமக்கு இந்த வழிபாட்டுக்கான வாய்ப்பு கிடைக்கிறது. மகாலயபட்ச வழிபாடு அப்படிங்கிறது பித்ருக்களுக்கான மறைந்த நம் முன்னோர்களை நினைத்து வழிபட வேண்டிய ஒன்று. நம்மை பெற்றவர்கள், தாத்தாக்கள், பாட்டிகள் மற்றும் இதர முன்னோர்கள் மறைந்த பிறகு அவர்கள் தெய்வத்திற்கு சமமாக மாறிவிடுகிறார்கள். இந்த பிரபஞ்சத்துல அவர்களுக்கு அப்படின்னே பித்ருலோகம் இருக்கிறது. மரணத்திற்கு பிறகு அங்கு சென்றுவிடும் நம்முடைய மூதாதையர்கள் பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப அங்கிருந்து கொண்டு நமக்கு அருளாசி வழங்கி வருகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம்.